பாபா சாஹேப் அரசியலமைப்பில் பல விஷயங்கள் காப்பி அடித்தார் என மக்கள் சொல்கிறார்கள். இது சரியா? காப்பி இல்லை, தழுவல் என்பேன்.
பாருங்கள், உலகின் சிறந்த நடைமுறைகளை எடுத்து இந்திய சூழலுக்கு ஏற்றவாறு மாற்றப்பட்டது. இந்திய அரசு சட்டம் ஓட்டி துவண்டு பொத்தெஞ்சு தான் மிகப்பெரிய ஆதாரம். கூட்டாட்சி அமைப்பு, ஆளுநரின் பங்கு, அவசரகால விதிகள். பிரிட்டன், நாடாளுமன்ற முறை, சட்டத்தின் ஆட்சி, ஒற்றை குடியுரிமை, அமைச்சரவை அமைப்பு. அமெரிக்கா, அடிப்படை உரிமைகள், நீதி மறு ஆய்வு, முக்கிய கருத்து, பதவி நீக்கம். அயர்லாந்து, வழிகாட்டு நெறிகள், குடியரசுத் தலைவர் தேர்தல். கனடா, வலுவான மையம் கொண்ட கூட்டாட்சி, எஞ்சிய அதிகாரங்கள். ஆஸ்திரேலியா, பொதுப்பட்டியல், கூட்டுக்கூட்டம். ஜெர்மனி, அவசரகால விதிகள். தென்னாப்பிரிக்கா, திருத்த நடைமுறை. ஆனால் ஒரு தர்க்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் தையல்காரர் தைத்த உடையை உருவாக்கினோம், ஆயத்த ஆடையை எடுக்கவில்லை.
ஒவ்வொரு அம்சமும் இந்திய சூழலுக்கு ஏற்ப மாற்றப்பட்டது. நாடாளுமன்ற முறை ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது? ஜனாதிபதி முறை ஏன் இல்லை?